பிடிக்காத படுத்துக்க மத்தால் தொந்தரவு பண்ணாத. அழகுடா அழகுடா ஆத்தரது. ஐயோ அப்பா நொறுக்கி எடுக்கிறாங்க. ஏ மாட்டோட ஓட ஒதுக்க, மாட்டோட ஓட ஒதுக்க. ஏ மாட்டோட ஓட பரிசுல தம்பி என்ன தம்பி இப்படி பண்றீங்க?
ஏ சூப்பர் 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 super super.
நல்ல காலை, நல்ல வீரர், Super super. அழகுடா அழகுடா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஆகா மாட்டோட ஓட தொந்தரவு பண்ணாத, நல்ல மாடியா.
ஏ நல்ல மாடு, மாட்டுக்காரங்க தொந்தரவு பண்ணாதீங்க. பேர் கட்டி
முக்குளத்து நல்ல சங்கத்தினர் கோபுரம் மருது பல சிறப்பா ரொக்க பரிசு.
சூப்பர்.
மாட்டோட ஓனர் மாட்டோட ஓனர் நீ வந்து தேட மாட்ட, நீ அந்த மாடை வந்து நோட் பண்ணி விட மாட்ட, கெடுத்துட்ட. இதுக்கு மேல ஒண்ணு சொல்லு போங்க.
அண்ணா பதினெட்டாம் நம்பர் டோக்கன் டிஷர்ட் போட்டு நிக்கிறான்.
இதான் கடைசி சான்ஸ் தம்பி, இதான் கடைசி சான்ஸ். காலை பின்னாத, காலை பின்னாத, காலை பின்னாத. நல்ல காலை, நல்ல வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாட்டோட ஓனர் தயவு செய்து சொல்றத புரிஞ்சுக்குங்க.
அப்படியே பின்னாடி மூவ் பண்ணி பின்னாடி கொஞ்சம் பின்னாடி நில்லு.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரது நொறுக்கி இருக்குது. அழகுடா அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. தொம்பர கருப்பு கோயில் மாடு, திண்டுக்கல் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடுப்பா. மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்த மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடு. ஏ ஒதுக்கி ஒதுக்கி தம்பி. மீன் சுருட்டி அண்ணன் சுரேஷ் மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்க மாடுபடி வீரர் நெருங்கிவா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பெருசா வீராசாமி மாடு. ஒரு ஆள், ஒரே ஆள், நல்ல காலை, நல்ல வீரர். அவரை தொந்தரவு பண்ணாங்க, அவர் தொந்தரவு பண்ணாங்க, நல்லா பிடிக்கிறாப்புல, தொந்தரவு பண்ணாங்க. அந்த பேரை தொந்தரவு பண்ணாங்க, சூப்பரா பிடிக்கிறாப்புல. விட்றா விட்டுறாத, காலை மேல தூக்க, காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் இல்ல, ஒரே ஒரு படி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அழகுடா. இப்பதான் Jallikattu களம் சூடு பிடிச்சி சத்தமா கேட்கற அந்த சத்த களமே அதிரணும். விக்ரம் துல்லானுக்காக சிவ விடுதி கோவிந்தராஜ் மாடுப்பா.
மாடு பிடிக்க வந்தீங்களா, ஓரம் நிக்கிறது வந்தீங்களா?
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. பாஜக இளைஞரணி மாநில பொதுச் செயலர் டி ஆர் தவமணி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு வேஷ்டி, ஒன்றிய செயலர் தமிழக வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
இல்லைங்க, கண்ட்ரோல்.
ஏன்னா வந்தோட பேருக்காடை பிடிச்சி தொங்குறீங்க.
அம்மா வாலிபால் குடுமா, வாலிபால் குடு,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி சிறப்பா தெம்ம ஒரு அருண் நினைவாக விட்றா விட்றா நல்லா அப்படி நல்ல வீரர், நல்ல காலை, மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
வாலிபால் குடுமா.
ஓ பாரு, பிடிச்சவன அடிக்கிறேன் பாரு. என்ன கால், ஒரு கால் ஒருத்தர் மட்டும் பிடி. சூப்பர் மாடுங்க.
நூத்தி நூத்தி ரெண்டு பரிசு,
நேரம் அவன் இருப்படும் போனே தெரிஞ்சு மாடு வெற்றி பெற்று அந்த பரிசு என்ன போக போறது.
நூத்தி ரெண்டு பரிசு, நூத்தி ரெண்டு.
ரெண்டு பேர் பிடிக்கூடாது தம்பி.
ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா மாட்டுக்கு.
ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டோட ஓனர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிக்கணும். சின்ன பையன் இன்னும் மாடு சின்ன மாடுங்க. ஐயா ஐயா மாடு வெற்றி பெற்றதுப்பா. இது உங்க மாடாடா? இது எப்படிங்க தொடர்ந்து ரெண்டு மாடு கத்தி உடச்சாங்க போல. சார்பாக பஞ்சப்பூர் வேதா பிரதர்ஸ் மாடுப்பா. திருச்சூரன் புதூர் சதீஷ் சார்பாக அந்த மாதிரி வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக பரிசு. ஏடாது மாடு உள்ளே விளையாண்டா உனக்கு தம்பி, வெளில பிரிச்சுனா மாட்டுக்கு. நல்லா அப்படி விட்டுறா விட்டுறாத. நல்ல காலை, நல்ல வீரர். ஜஸ்ட் மிஸ், ஜஸ்ட் மிஸ்ல மாடு ஜெயிச்சு. நாற்பத்தி ரெண்டு இருந்தா வெளில போயிருப்பாங்க. ஒரு சில பாட்டு இந்த பையனை பிடிங்க தம்பி, வெளில போ சார். இந்த பையன் ஒரு ஆள் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றது. பவுடர்லாம் போடாதீங்க பிரதர். டேய் சுருட்ட ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு பரிசு அளிப்பாங்க. வீரரன் பார்த்துடலாம். மாங்கனிக்கு புகழ் பெற்ற சேலமா வீரரன் பார்த்துடலாம். நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாங்க எக்ஸ்ட்ரா படி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். இந்த மாடு சென்னம்பட்டி சூழல் பா. சென்னம்பட்டி சூழல் அழகு அழகா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு சென்னம்பட்டி சூழல் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாஜக மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் டி ஆர் தவமணியில ரொக்க பரிசு ஆண்டு போகிறேன். மூணு அழகு அழகா சூப்பர் மாடு. அருமையான மாடு, அருமையான மாடு. பரிசு எடுப்பாங்க போயிருங்க. சென்னை ராஜா மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சங்கன் விடுதி என் டி சிவா பிரதர்ஸ் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த பரிசு எடுப்பாங்க பிரதர்.
அண்ணா நூத்தி நாற்பத்தி நாலு.
கார்த்திக் மாடு இருளா ஒருத்தர் மட்டும்.
தம்பி வெளியில போறியா இல்லையா?
மாடு சூப்பர் மாடு. அழகு அழகா அற்புதமா அருமையான காலை, அருமையான வீரர்.
இல்லைன்னா உன் பேரை கேன்சல் பண்ணி விடுவான்.
விட்டுறா விட்டுறா சூப்பரா கைதடி உற்சாகப்படுத்த அருமையான வீரர், நல்ல வீரர். ஒரே ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.
Jallikattu இளைஞர் பேரவை மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற அவனியாபுரம் பிபிஎம் அஜய் மாடுப்பான். பிபிஎம் அஜய் மாடு சைனா. ஒரே ஒரு ஆள் பிபிஎம் அஜய் மாடு சைனா. ஒருத்தர் பிடிச்ச மத்த தொந்தரவு பண்ண காலை கிட்டி போட மேல தூக்கிக்க, காலை கிட்டி போட மேல தூக்கி நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல மாடு முயற்சி பண்ணுது. வீரர் சூப்பர், காலை சூப்பர், கிட்டி போடாதுன்னு ஒருபடி மட்டும் மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்று இருப்பான். மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே நல்ல மாடு. ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். தாண்டீஸ்வரம் திருவீரன் சுல்தான் அகிலன் தினேஷ் சார்பாக மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிஷனர் பரிசு வாங்கிங்க.
தம்பி நூத்தி நாற்பத்தி நாலு. ஏய் நீ போறியா இல்லையா? இப்ப இல்ல இப்ப மாடை வந்து நிப்பாட்டு
திண்டுக்கல் மாவட்டம் அழகனா டோட்டா குரூஸ் தம்பிகள் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சொல்ல பிரவீன
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அழகு அழகு ஆடுவாங்க. மாடு வருது. மாடு சூப்பர் மாடு வெற்றி. என்னங்க கொம்பு தண்டி அந்த பரிசு அந்த பயலுக்கு. அழகு அழகு சூப்பர் மாடு. வீரன் சொல்லிக்கிட்டு பிறகு சிவவிடுதி சின்னையா மாடுப்பான். ஐயா ஐயா ஆத்தாடி வாடா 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 அந்த பயல்கிட்ட கொடுங்க. கடைசி குட்டிக்கு அந்த குரங்கு மாதிரி தாவுடா தாவு. ஒருத்தர் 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 அழகா ஆத்தாடி. ஏ என்ன கடைசி ஒரு தடவைடா ஆத்தாடியா. ஏங்க இவன் பொழைச்சுக்குவாங்க, இவன் பொழைச்சுக்குவேன். பிரேக்கிங் நியூஸ் தம்பிதான் இருந்தவெல்லாம் எழுப்பி விட்டேன் தம்பி. போட்டோகிராஃபெல்லாம் அந்த ரெண்டு அந்த பத்து ரெண்டு போட்டோகிராஃபெல்லாம் முதல்ல தூங்கிட்டேன். மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டிருப்பான். விழா கமிட்டி சிறப்பு பரிசு ஆயிட்டு போயிருக்கேன். ஒன்றிய செயலர் கோபுரம் பாஜக மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் விராலிப்பட்டி புல்லட் என்ற ஆனந்த் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. ஒரே ஒரு ஆள் அவர் கொடுத்துருக்கேன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரெண்டு கோட்டை மேடு சோலைப்பாளை சந்திரகருப்பு கோயில் மாடுப்பான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ருத்ரன் பா. சிவப்பட்டி எம் எம் ஆர் ரவி மாடு ருத்ரன். ஆஹா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அழகு அழகுறான் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கிஃப்ட் முருகேசன் முத்துக்குமார் மாடுப்பான்.
வெளியில போயா இல்லையா நீ?
அழகு அழகு நல்ல காரு நல்ல வீரர்.
சொல்லிட்டு சும்மா இது பண்ணிட்டு
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரருங்க. வாடா வாடா தம்பி வாடா.
உனக்கு என்ன வேலை?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு நல்ல வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நந்தி நினைவாக வம்பன் காலனி ராஜ் மாடுப்பான். வம்பன் காலனி ராஜ் மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருகை சுப்பிரமணி கண்டேரி குரூப்ஸ் மாடுப்பான். எஸ்எல்கே போட்டோகிராஃபி சிறப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணா செங்கோட்டை அண்ணா, அந்த டிஷர்ட் போடாம ஒரு ஆள் நிக்கிறாங்க பாருங்க.
நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாங்க. ஆத்தாடி மாடே அசந்து போச்சுங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஏ தம்பி, அந்த ஏபி பைப்பை புடிச்சிட்டு இருக்க, முதல்ல கீழே இறங்குங்க.
கல்லுப்பட்டி பாலக் போதாவூர் மணி பாலக்கர் அசார் இன்ஜினியர் மாடு மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எம்கேபி பிரதர்ஸ் எஜமான் தான். விக்ரம் நினைவாக எம்கேபி பிரதர்ஸ் எஜமான். ஏ தம்பி வாடா. ஆ வந்து அழகிறோம் ஆத்தாரு ஒண்ணும் பண்ண முடியாது. திருப்பி போடுறா, தப்பா இருக்கு. மலை மாடுகளை மலை மீது ஏறி அனுமதி கொடுக்குமாறு அன்பான வேண்டுகோள். போக்கலாம்.
அது மாடா இது மாடானே தெரியல, ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியல. சூப்பர் சூப்பர் சூப்பர், அதே மாடு சூப்பர்.
மாடு சூப்பர் மாடு. மலை மாடுகளை மலை மீது ஏறி மேய்ப்பதற்கு அனுமதி கொடுக்கணும் தம்பி போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் செய்தி எடுத்து போட்டு அந்த பரட்டத்துல கொஞ்சம் காமிங்க. தீப பணி நினைவாக உத்தரப்பிரதேச தீப பணி நினைவாக மேல விழாக்குடி ஏ கே மாறுப்பா. ஒருத்தர் மட்டும் மத்தாள் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள். ஊராட்சி மன்ற தலைவர் கல்விராயன் ஊராட்சி தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றிய வடிவழகன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. வடிவழகன் வழங்கும் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு டிராவல் பேக். கல்விராயன் ஊராட்சி தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவழகன். சிவகங்கை மாவட்டம் திருப்பரம்பூர் சுல்லான் ரிஷி பாலாஜினதாக பெல்பாய் மணி மாறுப்பா. மதுரை மாவட்டம் அருண் வார்னஸ் மாறுப்பா. மாடு விட்டு விட்டு ஒரு ஆள் மட்டும் மத்தாள் தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
என்ன கயிறு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
மணி ராயமுண்டர் குதிரைக்காரர் மாடுப்பான். கொத்தவப்பட்டி மணி குதிரைக்காரர் மாடுப்பான். அழகு அழகா நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கீழே சௌரியார்பட்டினம் ஜெரால்டு தாஸ் தேங்காய் வியாபாரி மாடு சோழன் பா. சோழன் எங்க போடுறான் இப்போ? உன் மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். குட்டி வைரமுத்து மாடுப்பான். மலை கோயில் வைரமுத்து மாடு.
விட்றா விட்றா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு பரிசு எடுப்பாங்க. நல்ல மனுஷங்க, இவருக்கு ஒரு ரொக்க பரிசு கொடுக்கணும். ஆர் கே விக்னேஷ் மாடு சூறாவளிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மனுஷன் சிங்கிளா கொண்டாந்து அவுத்தது காட்டும். வீரனார் காமாட்சி அம்மன் கோயில் மாடுப்பா. வீரனார் காம் தம்பி கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். காமாட்சிபுரம்
டேய் அப்படியா? அரு அரு
கிள்ளுக்கோட்டை ராஜ்குமார் மாடுப்பான். ஒரு நாள் ஒரு நாள் ஏன் ஏன்னா என்ன பிடிக்க கூடாது மாடா? நீ என்ன பெருத்தோட்டியம் பண்ற?
டேய் பச்சால டீ
படிக்க கூடாது. ஒரு நாள் ஒரு நாள் மாடு சூப்பர் மாடுவான். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
உள்ள வா. ஏ தர தர அடுத்து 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 அடுத்து.
ஊராட்சி மன்ற தலைவர் வடிவலம் சிறப்பாக தஞ்சாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் வடிவலம் சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசுப்பான். மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக.